விக்னேஷ் இருந்துக்கிட்டு நம்ம கையில் ரொம்பவும் மரியாதை குறைவாக வாடி போடி அப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. இதனால் கோவப்பட்ட நம்ம எழில் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலே என் பொண்டாட்டி ஒரு வார்த்தை தப்பாக பேசுனேன்னா இங்கே நடக்கிறதே வேற, பல்ல பேத்துருவேன், ஒழுங்காக பொண்டாட்டி வச்சுன்னு வாழ துப்பில்லை, நீ எல்லாம் ஏன் பொண்டாட்டி பற்றி பேச வந்துட்டியா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. என் விஷயத்துலையும் என் குழந்தை விஷயத்துலையும் யார் இப்படி குறுக்க வந்தாலும் அப்படி தான் பேசுவேன், உன் பொண்டாட்டி முதல்ல அடக்கி வச்சுக்கோ நீ அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு விக்னேஷும் பேசிக்கிட்டு இருக்காரு. கயல் இனிமே இங்கே ஒரு நிமிஷம் கூட நீ இருக்கக்கூடாது, வா என் கூட வா என் கூட அப்படின்னு சொல்லிட்டு எழில் அங்கேருந்து வெளியிலேருந்து இழுத்துட்டு போயிடுறாரு. சண்டை மொத்தமாக அன்புவால் தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு அன்புவை ஒரு ரூமில் போட்டு அடைச்சி வச்சிடுறாங்க. எல்லாத்துக்கும் நீ தாண்டி காரணம், உன்னால தான் என் வாழ்க்கையே போச்சு, ஒழுங்காக குழந்தைய கொடுடி அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி கையில் இருக்கக்கூடிய குழந்தைய பிடிங்கிட்டு அங்கேருந்து விக்னேஷும் போயிடுறாரு. விக்னேஷ் போனதுக்கு அப்புறமா எல்லாத்துக்கும் வந்து கயல் தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் உட்காந்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் எழில இருந்துக்கிட்டு இனிமேல் நீ நான் நம்மளை பற்றி மட்டும்தான் நீ யோசிக்கணும், யாரோட விஷயத்துலையும் நீ தலையிடக்கூடாது, நம்ம வந்து தனி குடுத்தனம் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கயல்கிட்ட நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்க திரும்பவும் இந்த விஷயத்தை பற்றி பேசாதீங்க, அங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியல, எனக்கு ஒரே பயமாக இருக்குது, பதட்டமாக இருக்குது, நான் முதல்ல அங்கே போகணும், அங்கே என்ன பிரச்சனைன்னு நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எழில் சொல்ல வர்ற விஷயத்தை பற்றியே கவனிக்காத, காது கொடுத்து நிற்காம காது கொடுத்து கூட கேட்கவே இல்லை நம்ம கயல் போயிட்டே இருந்துட்டாங்க. இதனால் நம்ம எழிலும் கோவத்தில் தான் இருக்காரு கயல் மேலே. இந்த குடும்பத்தில் எப்படியாச்சும் எல்லாரும் நல்லா இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், அவங்கவுங்களுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கயல் போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையை பற்றி யோசிக்கலை, அவங்களுடைய வாழ்க்கையை திரும்பி கூட பார்க்காத நம்ம கயல் இனிமே இப்போ நம்ம அன்பு உடைய அந்த வார்த்தைகளை தாங்கிக்க முடியாத குற்ற உணர்ச்சியில் அழுதுகிட்டு இருக்காங்க. ஆரம்பத்திலேயே அவன் வந்து அம்மா பேச்சை கேட்டுட்டு இருந்தப்பவே இந்த கல்யாணத்தை நிறுத்தி குழந்தைய கலைச்சி தேவிக்கு வேற ஒருத்தவங்க கூட கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கணும், இவங்க பண்ண தப்புனால இப்போ தேவி.